வணக்கம் நண்பர்களே. செப்டம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி வியாழக்கிழமை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து Kooththadiveddai அன்பர்கள் நண்பர்களுக்கு பணிவான வணக்கங்கள். இன்றைய செய்தியில ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியும் மற்றது பிலித்துரு கெல உறுமய பிலித்துரு கெல உறுமய கட்சியும் சேர்ந்து இந்த அரசாங்கத்துக்கு எதிராக ஒரு கருத்தை வெளியிட்டிருக்கணும். அது பற்றிய ஒரு செய்தி உண்டு. அடுத்ததாக மனித உரிமை ஆணையாளர், ஐநாவினுடைய மனித உரிமை ஆணையாளர் ஓகடேக் தன்னுடைய கருத்தை சொல்லியிருக்கிறார். இலங்கை தமிழ் மக்களுக்கான ஒரு சாதகமான ஒரு கருத்தொன்றை ஓகடேக் நேற்றைய தினம் மனித உரிமை ஆணையத்தில் வெளியிட்டிருக்கிறார் தன்னுடைய கருத்தாக. அடுத்தது சமீபத்தில் யாழ்ப்பாணம் வந்திருந்த டில்வின் சில்வா சில்வா சில ஒரு தர்க்க ரீதியான சில கருத்துக்களை ஒரு ஊடகத்துக்கு அல்லது சில நிருபர்கள் கேட்கணும் ஒரு யாழ்ப்பாணத்தில் வச்ச ஒரு ஊடக மையத்தில் அதில் தன்னுடைய கருத்தை சொல்கிறார். இந்த செய்திகளை இன்றைய செய்தியாக பார்க்கலாம். Kooththadiveddai YouTube சேனலுக்கு புதிதாக வந்து பார்க்குற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து லைக் பண்ணி உங்களோட ஆதரவை தரும்படி கேட்டுக்கொண்டு இப்பொழுது செய்திக்கு வருவோம். உதய் கம்மன்பில அவருக்கு தெரியும் தன்னை கைது செய்ய போயினும் என்றதை அவர் புரிஞ்சிட்டார். அதே நேரத்தில் மஹிந்த ராஜபக்சவனுடைய குடும்பமும் கைது செய்யப்பட போகிறது என்றது எல்லாருக்கும் தெரியுது. இப்ப நடக்கிற நிகழ்வுகளை பார்க்கல கீழே உள்ள கீழ் மட்டத்தில் உள்ளவர்கள் கைதாகி கொண்டு வரைக்குள்ள அவர்களுடைய முறைப்பாடுகளும் அவர்களுடைய வாக்குமூலங்களும் இவர்களை குற்றவாளிகளாக கொண்டு போய் காட்டும், தப்பவே முடியாது என்ற நிகழ் என்ற நிலையில தான் இருக்குது. ஆனபடியால் தாங்கள் தப்பிக்கிறது எதை திண்டால் பித்தம் தீரும் என்ற மாதிரி தான் இருக்கணும். இதே நேரத்தில் இப்ப மௌனமாக இருந்தால் மக்கள் மத்தியிலே அவர்களுடைய செல்வாக்கு அடிபட்டு போகும். இவர்கள் குற்றவாளிகள் தான், இவர்களை கைது செய்துட்டாங்கள், உதய் கம்மன்பிலவை கைது செய்துட்டாங்கள், நாமல் ராஜபக்ச கைது செய்துட்டாங்கள், இவர்கள் குற்றம் செய்திருக்கிறார்கள் என்று நிரூபணமாகி போயிடும். இதை எதிர்த்து வெளியில மக்களுக்கு காட்டணும், நாளைக்கு அரசியல் செய்யணும் என்று சொன்னால் தாங்கள் இதுல குற்றவாளிகள் இல்லை என்று சொல்லி வெளிப்படுத்துற மாதிரி மக்கள் மத்தியில காட்டிக்கொள்ளணும். மக்கள் மத்தியில காட்டிக்கொண்டால்தான் நாளைக்கு ஒரு போராட்டத்தை மக்கள் மத்தி மக்களை கொண்டு போராட்டத்தை நடத்தலாம். நாளைக்கு அதற்கு பிறகு பெயில அல்லது பிணையில வெளியில வந்தாலும் ஒரு அரசியல் மூலதனமாக இருக்கும் என்று நினைக்கணும். அதுலதான் இப்ப உதய கம்மன்பில தாய்லாந்தில் இருந்து ஒரு தூது அனுப்பியிருக்கிறார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியினுடைய செயலாளர் சாரிய காரியவாசத்துக்கும் நாமல் ராஜபக்சவையும் போய் அவருடைய பிலித்துரு கெல உறுமய கட்சி உறுப்பினர்கள் போய் சந்தித்து ஒரு ஆலோசனை நடத்தி இருக்கணும். அவர்கள் ஏதாவது ஒரு பிடிமானம் கொண்ட மக்கள் மத்தியில நம்பக்கூடியதாக ஒரு ஒரு கருத்துக்களை வெளியில விட்ட கசிய விட்டால்தான் தாங்கள் குற்றவாளிகள் இல்லை என்ற மாதிரி காட்டிக்கொள்ளணும்ன்றதுக்காக ஏதாவது ஒரு கருத்தை சொல்றதுக்கு முயற்சி செய்யணும் என்ற மாதிரி இருக்குது. அதுல இவர்களுடைய சந்திப்புக்கு பிறகு சந்திப்புக்கு முதல் தெரியல.
நாமல் ராஜபக்ச ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். இந்த ஐஸ் போதை பொருள்களுக்கான மூலங்களை எல்லாம் எப்ப கொண்டு வந்ததுன்னு எங்களுக்கே தெரியாது. இதுல இப்ப பார்க்க போனால் இருநூற்றி முப்பத்தி ரெண்டு கண்டெய்னர் விடுதலை புலிகளினுடைய சாமான்கள் இருக்குது, பொருட்கள் என்று சொல்லி கொழும்பு காவலில் அது அப்படியே தடுத்து வைக்கப்பட்டிருந்தது. அந்த பொருட்களுக்குள்ள தான் இந்த ஐஸ் போதை பொருட்களுக்கான மூலப்பொருட்கள் வந்து சேர்ந்திருக்க கூடும். ஆனபடியால் இதை செக் பண்ணாமலோ அல்ல இதை சரியாக பார்த்து வரையறுக்காமலுக்கு கொண்டு போய் வெளியில வெளியேற்றினது இது இந்த அரசாங்கத்தினுடைய குற்றம் என்ற மாதிரி நாமல் ராஜபக்ச ஒரு கருத்தை சொல்றார். அதே நேரத்தில் ஒரு நீதிமன்றத்திலே இந்த ஒரு வழக்கு போய் கொண்டிருந்தது. இந்த வாசஸ்தலங்களில் முன்ன நாள் ஜனாதிபதிகள் இருக்கிறது சரியா பிழையா, அரசாங்கம் வலுக்கட்டாயமாக தூக்கி எழுப்பி விட்டு கலச்சி வெளியில விட்டு விட்டால் மக்கள் மத்தியில் ஒரு பிரச்சனை வரும் என்றபடியால் அரசாங்கம் ஒரு வழக்கை கொண்டு போய் தாக்கல் செய்திருக்குது நீதிமன்றத்தில். அந்த நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்குன்னு சொன்னால், முன்ன நாள் ஜனாதிபதிகள் முன்ன நாள் பிரதமராக இருக்கட்டும் மந்திரிமாராக இருக்கட்டும் அவர்களுடைய விதவை மனைவிகளாக இருக்கிற வரைக்கும் அவர்களுக்கு தொடர்ந்து ஓய்வூதியங்கள் வழங்கப்பட வேணும். அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய ஓய்வூதியம் விதவை மனைவிமார் வரைக்கும், அந்த ஜனாதிபதி முன்ன நாள் ஜனாதிபதி இறந்திருந்தால், முன்ன நாள் மந்திரி ஒரு இறந்திருந்தால் அந்த கொடுப்பனவை அவருடைய விதவை மனைவிக்கு வழங்குறதை தடுக்கக்கூடாது. அது தவிர வாசஸ்தலம், வேலைக்காரர்கள், பணியாட்கள், பாதுகாப்பு படையினர், எக்கச்சக்கமான பாதுகாப்பு வாகனங்கள், இப்படியான பெனிபிட் எல்லாற்றையும் இப்படியான வரப்பிரசாதம் எல்லாவற்றையும் நிறுத்துறது சரிதான் என்று சொல்லி ஒரு நீதிமன்றம் ஒரு அறிவித்தலை வெளிவிட்டு இருக்குது. இதை பார்த்த உடனே மஹிந்த ராஜபக்ச இனியும் இருக்க முடியாது. அவர் நினைச்ச என்னண்டா, டக்க சொன்ன உடனே அரசாங்கம் வெளியேறுங்க என்று சொன்ன உடனே வெளியேறி இருந்தால் மக்கள் மத்தியில தான் ஒரு உறுதியற்றவர், நான் ஒரு மன்னர் போல வாழ்ந்த நான், இவர்கள் சொன்ன உடனே நாங்கள் வெளியேறிட்டால் மக்கள் நினைப்பினும் எங்களுடைய தலைவர் பாருங்கோ அரசாங்கம் சொன்ன உடனே விட்டுட்டு போட்டார், விட்டுட்டு பயந்தவர், அல்லது சட்டப்படி அவருக்கு அந்த வாசஸ்தலம் செல்லுபடியாத இல்லாமல் தான் இருந்திருக்குது, இவர் க வலுக்கட்டாயமாக ப பலாத்காரமாகத்தான் அங்கு குடியிருந்திருக்கிறார் என்றது வெளிப்பட்டுடும் என்றதுக்காக அதுக்கு எதிர்ப்பை தெரிவிக்கிறது. இப்படி ஒரு நீதிமன்றத்தினுடைய ஒரு முடிவு தீர்ப்பு வரும் பொழுது வெளிக்கிட்டால் தனக்கு ஒரு அது ஒரு அவமானம் இல்லாமல் இருக்கும் என்று நினைச்சிருப்பார். இன்றைக்கு எப்படியும் அது வெளிக்கிட்டே ஆகணும் என்ற நிலையில தள்ளப்பட்டிருக்கிறார் மஹிந்த ராஜபக்ச என்றது தெரியுது. அதே நேரத்தில் குற்றவாளிகளா இருக்கிற உதய் கம்மன்பில, நாமல் ராஜபக்ச எல்லோரும் விரைவில் கைது செய்யப்படுறதுக்கான சாத்தியக்கூறுகள் அத்தனையும் இருக்குது. இப்ப குற்றவாளிகள் எல்லாம் பிடிபட்டு உள்ளுக்குள்ளுக்கு இருக்கணும். கூட கூடின பேர் பாதாள உலகத்தைச் சேர்ந்தவர்கள், மற்றது இந்த கொலை கொலை செய்தவர்கள், இராணுவத்திலிருந்து வெளியேறி ஓடிப்போய் பாதாள உலக குழுக்களுக்காக வேலை செய்தவர்கள் எல்லாரும் உள்ளுக்கு பிடிபட்டிருக்கிறதோல அவர்களுடைய வாக்கு மூலம் எல்லாம் கடைசியாக வந்து எங்க வந்து குவியும் என்றால் இந்த முதலா முதலாளி மேரிட்டு வந்து குவிய போகுது. அந்த முதலாளி மேராருண்டா இந்த அரசியல் கட்சி தலைவர்களாகவே இருக்கணும். அதே நேரத்தில் நேற்றைய தினம் மனித உரிமை ஆணையாளர், ஐநாவினுடைய மனித உரிமை ஆணையாளர் வோக்கர் டேக் தன்னுடைய கருத்தை சொல்லியிருக்கிறார். என்ன என்றால், இலங்கையில் மனித உரிமைகள் மீறப்படுவதை தான் கண்ணால பார்த்தேன். நான் மனிதரை மனிதராக மதிக்கிறதில்லை, முக்க எக்கச்சக்கமாக மனித உரிமை உரிமை மீறல்கள் அங்கு நட நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. அடுத்ததாகவும் செம்மணி புதைகுழி விவகாரம் சுயாதீனமாக விசாரிக்கப்பட வேணும். அதுக்கு எந்த நெருக்கடியும் இருக்கக்கூடாது, அரசாங்கத்தின் தலையீடு இருக்கக்கூடாது. அது சுயாதீனமாக ஒரு நீதிமன்ற விசாரணை அல்லது அதுக்கு ஒரு ஆணைக்குழுவையும் வச்சு நீதிமன்றத்தின் கண்காணிப்பில் அது விசாரிக்கப்பட வேண்டிய என்று தன்னுடைய கருத்தை உறுதியாகவும் ஆணித்தரமாகவும் எடுத்து வைத்திருக்கிறார். இன்னும் ஒரு கருத்தொன்றை அவர் சொல்லியிருக்கிறார். இலங்கையில் நடந்த யுத்தம் நடந்த காலத்தில் இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முதல் நடந்த காலங்களில் நடந்த யுத்த குற்ற விசாரணைகளை அல்லது இனப்படுகொலை விசாரணைகளை சர்வதேச விசாரணைக்கு உட்படுத்த வேண்டும் என்று சொல்லித்தான் தமிழர் தரப்பில் கேட்டுக்கொண்டிருக்கணும். அதை அவர்கள் சொல்லுற மாதிரி சர்வதேச ஒரு விசாரணை செய்கிறது சரிதான் என்று சொல்லித்தான் அவர் தன்னுடைய கருத்தையும் சொல்றார். சர்வதேச விசாரணைக்கு அதை உட்படுத்தலாம் என்ற மாதிரியான கருத்தையும் இலங்கை அரசாங்கத்துக்கு உறுதிப்பட அவர் அதை தெரிவிச்சிருக்கிறார். இது ஒரு நெருக்கடியான ஒரு ஒரு பிரச்சனையாக இலங்கை அரசாங்கத்துக்கு வரும். இலங்கை அரசாங்கம் எப்படி என்றாலும் அது உள்ளக பொறிமுறையில என்றாலும் ஒரு நல்ல விசாரணையை வெளிப்படுத்த வேண்டிய கட்டத்திலே இருக்குது. ஒரு விசாரணை சும்மா அப்படி இப்படியான விசாரணையை நடத்தினால் இந்த மக்கள் திரும்பவும் சர்வதேச விசாரணைக்கு உட்படுத்த வேண்டும் என்று சொல்லி போராட்டத்தில் இறங்குவார்கள். அப்படி இருக்கிறதுக்கு உள்ளக விசாரணையாக இருந்தாலும் நிச்சயமாக ஒரு பாரதூரம் பாரபட்சம் இல்லாத விசாரணையாக விசாரணை நடத்தி குற்றவாளிகள் தண்டிக்கப்படுவார்களாக இருந்தால் இந்த அரசாங்கத்துக்கு ஒரு நல்ல பேர் கிடைக்கும், தமிழ் மக்களும் அமைதியாக இருப்பினும் என்று நம்பக்கூடிய இருக்கு. இந்த ஐக்கிய நாடுகள் சபையினுடைய மனித உரிமை ஆணையாளர் கூறிக்கொண்ட கருத்து தமிழ் மக்களுக்கு ஒரு சாதகமான கருத்தாக அமைந்திருக்கிறது என்பதை நம்பக்கூடிய இருக்கு. இன்னொரு செய்தியாக, சமீபத்தில் டில்வின் சில்வா, ஜேவிபி மக்கள் விடுதலை முன்னணியினுடைய செயலாளராக இருக்கிற டில்வின் சில்வா யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் செய்திருந்தார். அவர் சில கருத்துக்களை அங்கு கேட்ட கேள்விகளுக்கு, சில ரிப்போர்ட்டர்மார் கேட்கிற கேள்விக்கு தன்னுடைய கருத்தை சொல்றதை பார்க்கக்கூடியதா இருந்தது. ஒரு ரிப்போர்ட்டர் கேட்கிறார், ரணில் விக்ரமசிங்கவும் சஜித் பிரேமதாசாவும் ஒன்றாகிய அரசியல் செய்ய போறது போன்ற நகர்வுகள் தெரியுது, அவர்கள் அப்படியான குரல்களை வெளிப்படுத்தி வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள்.
அவர்கள் ஒன்று சேர்ந்தால் உங்களுடைய என்பிபி அல்லது ஏவிபியினுடைய அரசாங்கத்துக்கு ஏதாவது பாதகமாக விளையுமா என்று கேள்வி ஒன்றை ஒரு ஒரு ரிப்போர்ட்டர் கேட்கிறார். அதுக்கு டில்வின் சில்வா சிரிச்சு கொண்டு சொல்றார், அவர்கள் ரெண்டு பேரும் உண்ட இணைகிறது தான் நல்லது என்று நாங்கள் நினைக்கிறோம். அவர்கள் இப்போ பிரிஞ்சிருக்க இல்லை, மக்களுக்கு மக் மத்தியில காட்டிக்கொள்றது தாங்கள் பிரிஞ்சு பிரிஞ்சு வேலை செய்கிறோம் என்ற மாதிரி காட்டிக்கொண்டு அவர்கள் உள்ளூர ஒன்றாத்தான் இருக்கணும் என்று சொல்லி டில்வின் சில்வா தன்னுடைய கருத்தை சொல்றார். இப்ப மக்களுக்கு தெரியும் இவர்கள் எல்லாரும் உண்டுதான், இவர்கள் சும்மா பம்மாத்துக்கும் ஒரு ஒரு தங்களுடைய சுயநலத்துக்காகவும் பிரிஞ்சு பிரிஞ்சு அரசியல் செய்கிற மாதிரி இருந்தவர் இவர்கள் எல்லாம் ஒன்று என்றதை இப்ப மக்கள் உணர்ந்துட்டனும் என்று சொல்லிக்கொண்டு, அரசியல்வாதிகள் சுனாமி வந்தபோது அவர்கள் ஒன்றாக இல்லை, தங்கள் தங்களுடைய தனித்தனி கருத்துக்களை சொல்லிக் கொண்டிருந்தனும், தாங்கள் தங்களுடைய சுயநலத்தோடு இருந்தனும். அடுத்ததாக கொரோனா பாதிப்பு வந்த பொழுதும் இவர்கள் ஒன்றாகவில்லை, தாங்கள் தங்களுடைய கருத்துக்களை சொல்லிக்கொண்டு தனித்தனியாகத்தான் இருந்தவர்கள். அதுக்கு பிறகு சமீபத்தில் அறக்கலிய போராட்டம் வந்து அந்த நேரம் நாடு பெரிய மோசமாக பொருளாதாரத்தில் அடிபட்டு மக்கள் வீதிக்கு வந்து போராடினவர்கள். எண்ணெய்க்கு பெட்ரோலுக்கு தட்டுப்பாடு, உணவுப் பொருட்களுக்கு தட்டுப்பாடு, எல்லாத்துக்கும் வரிசை, கியூவில் நின்று பான் வாங்கக்கூடிய இருந்தது. ஒரு கிலோ அரிசி போடுறதுக்கு அவ்வளவு கஷ்டமா இருந்தது, ஒரு லிட்டர் எண்ணெய்க்கு அவ்வளவு பாடுபட்டவ. அந்த நேரம் மக்கள் தெருவில் நிற்கும் பொழுது இவர்கள் அவர்களோட நிற்கவில்லை, இவர்கள் தாங்கள் தாங்கள் தனித்தனியாக இருந்து அரசியல் செய்து கொண்டிருந்தார்கள். அனிவியல் இவர் மக்களுக்காக ஒரு நாளும் ஒன்றாக இல்லை. இப்போ வந்து சிறைக்கு போகிறோம்னு ஒன்றாக போறதுக்கு விரும்பினும் போல இருக்குது, ஒன்றாக சேரியினும். இதுல இருந்து இது நல்லதுதான், எங்களுக்கு நல்லதுதான், எங்களுக்கு இலகுவாக இவர்களுடைய குற்றங்களையும் குளறுபடியையும் கண்டுபிடிக்கலாம் என்றதையும் சொல்லிக் கொண்டவர். ஒன்றே இருந்தாலும் சரி, பிரிஞ்சிருந்தாலும் சரி, சட்டம் சரியான நடவடிக்கை எடுக்கத்தான் போகுது. சட்ட நடவடிக்கை எடுக்கும் பொழுது இவர்கள் யார், இவர்கள் எப்படியான கூட்டில் இருந்தினோ அல்ல பிரிஞ்சிருந்தினமோ, எல்லாரும் ஒன்றுதானோ பிரிம்பானவர்கள் தானோ என்றதை எல்லாரும் பார்க்கலாம் என்று சொல்லி டில்வின் சில்வா தன்னுடைய கருத்தை நேற்று யாழ்ப்பாணத்தில் சொல்லியிருந்தார். இன்றைய செய்தி இவ்வளவுதான் நண்பர்களே. Kooththadiveddai YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கிற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாமலுக்கு இருந்தால் மட்டும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் பண்ணுங்கோ, உங்களுடைய கொமெண்டுகளை எழுதுங்கோ, நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்கோ. இன்னும் ஒரு செய்தியில் சந்திக்கும் வரை மகிழ்ச்சியாக இருப்போம், மகிழ்ச்சியானதை செய்வோம், மகிழ்ச்சியானதை பற்றியே அடுத்த அடி எடுத்து வைப்போம். நன்றி, வணக்கம்.